Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன sum பார்க்க போகிறோம்னா tenth standard sum தான் பார்க்க போகிறோம். இதே மாதிரியான சம்ஸ் வந்து T N P S C கேட்கலாம். இப்போ என்ன எக்ஸசைஸில் பார்க்க போகிறோம்னா ரெண்டு புள்ளி ஒன்று ஜீரோ அதில் மூணாவது sum பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? அறுபத்தி அஞ்சு மற்றும் நூற்றி பதினேழின் மீ போ வவை அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூற்றி பதினேழு என்ற வடிவில் எழுதும்போது எம்மின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க, அறுபத்தி அஞ்சு நூற்றி பதினேழு. அதனுடைய மீ போ வ h.c.f வந்து அவங்க வந்து இப்படி எழுதியிருக்காங்க. இப்படி எழுதும் பொழுது அதில் இருக்கக்கூடிய எம்மினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதாவது அறுபத்தி அஞ்சு நூற்றி பதினேழின் மீ போ வ வந்து என்னன்னு கொடுத்துருக்காங்க, அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூற்றி பதினேழு அப்படின்னு கொடுத்துட்டு இந்த எம்மினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அப்போ இப்போ நம்ம என்ன பண்ணணும்? கொடுத்துருக்கக்கூடிய இந்த ரெண்டு நம்பருக்கு என்ன கண்டுபிடிக்கணும்? மீ போவை கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ரெண்டுமே பதிமூணாவது வாய்ப்பாடில் போகுமா? பதிமூணு அஞ்சா அறுபத்தி அஞ்சு, பதிமூணு ஒன்பதா நூற்றி பதினேழு. அப்புறம் அஞ்சும் ஒன்பதும் டிஃப்ரெண்ட் நம்பர்ஸோ அதில் வந்து நம்ம இதோட ஸ்டாப் பண்ணிக்கிடலாம். அப்போ இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்? அறுபத்தி அஞ்சு கமா நூற்றி பதினேழின் மீ போ வ என்னன்னு கண்டுபிடிச்சிட்டோம், பதிமூணு. ஸோ அப்போ நம்ம இதையும் இதையும் ஈக்குவேட் பண்ணலாமா? ஏன்னா ரெண்டுமே சேம் தான். அப்போ அறுபத்தி அஞ்சு எம் மைனஸ் நூற்றி பதினேழு is equal to பதிமூணு. அப்போ அறுபத்தி அஞ்சு எம் is equal to பதிமூணு. இங்கே இருக்க மைனஸ் அங்கே போனால் ப்ளஸ் ஆயிருமா? ஸோ அப்போ அறுபத்தி அஞ்சு எம் is equal to இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நூற்றி முப்பதுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ எம் is equal to நூற்றி முப்பது, இங்கே மல்டிப்ளையில் இருக்கிறது இங்கே வந்தால் டிவிஷன் ஆயிரும். ஸோ இப்போ நம்ம அடிக்கலாமா? அறுபத்தி அஞ்சையும் நூற்றி முப்பதையும் ரெண்டுன்னு கிடைக்கும். ஸோ அப்போ எம்மினுடைய மதிப்பு என்ன? ரெண்டு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.